கடையில் சாப்பிட்ட சுவை மறக்க முடியாத மாதிரி இருக்கும் இல்லையா? அந்த ரோட்டுக்கடை வெங்காய சட்னி சுவையை சுட சுட ஊத்தாப்பத்தோடு சேர்த்து வீட்டில் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தெரியணுமா? வாங்க நம்ம சேனலோடைய உலகத்துக்கு போகலாம். முதல்ல Trending samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.
எனக்கு தெரிஞ்ச எளிய முறையில் நம்ம சூப்பராக ஒரு ஊத்தாப்பம் செஞ்சிடலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை Trending samayal subscribe பண்ணுங்கள், கூட இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். எவ்வளோ நாளைக்கு தான் இட்லியுமே தோசையும் சாப்பிட்டுட்டு இருப்பீங்க? இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஊத்தாப்பம் செஞ்சு தான் பாருங்களேன், வீட்டில் அப்படியே வியந்து வியந்து போயிடுவாங்க அப்படியே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பவுல் எடுத்துக்கிட்டேன். அதை தேவையான அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் மாவு எடுத்துக்கிட்டேன். ரொம்ப வந்து தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, மீடியம் லெவலில் இருக்கணும் இந்த மாதிரி. அப்போ தான் உங்களுக்கு ஊற்றும் போது நல்லா ஒரு பக்குவம் வரும். இப்போ தேவையான அளவுக்கு நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ரொம்ப சிம்பிளுங்க இது, அந்தளவுக்கு வேலையே கிடையாது. இப்போ உப்பு போட்டு ரெடி பண்ணிட்டோம். அடுத்து ஸ்ட்ரெயிட்டாக நம்ம ஊத்தாப்பம் செய்ய போயிடலாங்க. தோசை தவா எடுத்துருக்கேங்க. அதில் ஒரு கரண்டி இப்படி ஊற்றிக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஊற்றிட்டோம். ஸோ ஆல்ரெடி நம்ம என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னா கேரட் வந்து துருவி வச்சுருந்தோம். ஸோ அதுவுமே நம்ம போட்டுக்கலாங்க. ஸோ இதுக்கு கேரட்டு, இந்த வெங்காயம் இவ்வளோ அருமையாக இருக்குது. அடுத்து நம்ம ஆட் பண்ண போகிறது பொடி நறுக்குன ஆனியன் ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்து கொரியண்டர் லீவ்ஸ். இந்த மாதிரி செஞ்சு பாருங்களேன், நீங்களும் அசத்தலாமே. ஏன்னா எவ்வளோ நாளைக்கு தான் தோசை இட்லி வந்து சாப்பிட்ருவீங்க. இதில் வந்து கேரட் ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. எல்லாத்துலேயுமே ஒன்று ஒன்று வந்து பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து வாரத்துக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நாள் லீவ் இருக்கும். ஸோ இந்த லீவ் டைம் அதுமா ஒரு மார்னிங் டிஃபனை நீங்கள் செஞ்சு கொடுங்க பிள்ளைங்களுக்கும், உங்கள் வீட்டில் இருக்கிற ஹஸ்பண்டுக்கும், வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கும். இப்போ இதில் சுற்றிலும் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் அப்படியே ஊற்றிடுங்க. சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அப்படியே பாருங்கள், ப்ரௌனிஷ் ஆகிடுச்சு, நல்லா வெந்துருச்சு. இப்போ இது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் வந்து நம்ம எடுத்துடலாம். பாருங்க, நல்லா அப்படியே கடையே தோற்று போயிடுங்க, ரோட்டு கடையே தோற்று போயிடும். யாருங்க இந்த மாதிரி பார்த்து பார்த்து செய்வாங்க? என்னதான் இருந்தாலுமே நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி வருமா டேஸ்ட்டு. இப்போ நம்ம எடுத்து இதை வச்சிடலாங்க தனியாக.
அடுத்து நம்ம ரோட்டு கடை வெங்காய சட்னி செய்ய போயிடலாங்க.
சூப்பரான ஒரு ரோட்டு கடை சட்னி நம்ம செய்ய போயிடலாங்க. ஒரு அகலமான ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. அதை தேவையான அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெயை ஊற்றிக்கோங்க.
இப்போ பாருங்க, எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. ஸோ இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு அரை டீஸ்பூனு, பெரிய டீஸ்பூன் இருந்துச்சுன்னா ஒரு 2 to 3 teaspoon வந்து பார்த்தீங்கன்னா நான் உளுந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து எவ்வளோ பேர் இருக்காங்களோ உங்கள் வீட்டில் அந்த மாதிரி அளவுக்கு நீங்கள் வந்து உளுந்து ஆட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் கருப்பு உளுந்து தாங்க ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா இது வந்து எண்ணெயில் வறுப்படணுங்க. வதவிட்டே இருங்க. அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு, சப்போஸ் உங்ககிட்ட கருப்பு உளுந்து இல்லை அப்படின்னா இது ஆப்ஷனல் தான், கருப்பு உளுந்து வெள்ளை உளுந்து வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. உளுந்து நல்லா வதவிடுச்சு, கலர் நிறமும் சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த நேரத்தில் வந்து 6-7 பல்லு பூண்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். அதுவும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே பொன்னிறமாக வறுபட்டுட்டே இருக்கணும். பட்டுடுச்சு. ஸோ இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நான் 3 வந்து நீட்டு வாக்கில் வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். ஸோ அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ வெங்காயம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க.
வெங்காயம் நிறைய ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய சட்னி வருங்க. ஸோ உங்கள் வீட்டில் இருக்கிற ஆளுங்களை பொறுத்து நீங்கள் வந்து எவ்வளோ வேணால் வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். பட் இது வந்து வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு தனி டேஸ்ட்டுங்க. சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம்லாம் ஆட் பண்ணி நம்ம ஒரு சட்னி செஞ்சோன்னா அது தனி டேஸ்ட்டு.
வெங்காயம் நல்லா வதக்குற பக்குவத்தில் வந்துடுச்சு. ரொம்ப வேக வைக்காதீங்க, எப்படி இருந்தாலும் நம்ம அரைக்க தாங்க போகிறோம். அப்படியே வதவிட்டே இருங்க. ஸோ இந்த நேரத்தில் இப்போ நம்ம ஆட் பண்ண போகிறது காஷ்மீரி மிளகா ஆட் பண்ணிக்கலாங்க. நான் 5 காஷ்மீரி மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். இதில் காரம் இருக்காது, பட் நல்ல ஒரு டேஸ்ட்டும் கொடுக்கும், பட் கலரும் கொடுக்குங்க. இப்போ நம்ம காஷ்மீரி மிளகா ஆட் பண்ணது வந்து கலருக்கோசரம் தான் ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காஞ்ச மிளகா 6 ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்படியே வதவிட்டே இருங்க. முன்னாடியே காஞ்ச மிளகாவை போடாதீங்க, ஏன்னா முன்னாடியே போட்டுட்டீங்கன்னா தீஞ்சு போயிடும். அதனால வந்து வெங்காயம் வந்து நல்லா வதவணும். ஓரளவுக்கு வதவுனதுக்கு அப்புறமா வந்து இந்த மாதிரி காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணுங்க. ஸோ தீயாமல் இருக்கும். ஒரு டீஸ்பூன் வந்து சீரகம் ஆட் பண்ணிக்கலாங்க. அதுவுமே நல்லா போட்டு வதவிட்டே இருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 2 தக்காளி ஆட் பண்ணிக்கலாங்க. அதுவும் நல்லா பொடியாக நறுக்கினேன். எப்படி இருந்தாலும் நான் அரைக்க தான் போகிறோம். ஸோ வந்து இந்த மாதிரி ஆட் பண்ணி வதவிட்டு போடுங்க. ரோட்டுக்கடை சட்னினாவே இதுதாங்க ஸ்பெஷல், இப்படி தான் செய்வாங்க. பண்ணுற போகிறது கறி லீவ்ஸ் ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ கொத்தமல்லி ஆட் பண்ணிட்டோம். வதவிட்டு லைட்டாக வந்து அப்படியே 2 நிமிஷத்துக்கு வதவுங்க. இல்லை ஒரு சீக்ரெட் ரெசிபி இருக்குங்க. சீரகமும் கொத்தமல்லி ஆட் பண்ணால் நல்லா இருக்கும். ரோட்டு கடை வெங்காய சட்னி சாப்பிட்ற மாதிரியே இருக்கும் ஃபீல். எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணா, அவர் வந்து இந்த மாதிரி தாங்க ரெசிபி செய்வார். ரோட்டு கடை சட்னி எப்படி நான் செய்கிறீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு நான் கேட்டேன். அப்போது அவர் வந்து சொன்ன இன்க்ரீடியன்ஸ் தாங்க இது. அவர் சொன்னபடியே நானும் செஞ்சுட்ருக்கேன். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேங்க. சுருங்கி வந்துருச்சுங்க பாருங்க. ஸோ ரொம்ப வதவாதீங்க, ஓரளவுக்கு வதவனா போதும். ஸோ இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நான் மூணாவது டிப்ஸ் ஒன்று சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் ஆல்ரெடியே. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கலாங்க கொஞ்சமாக. இந்த பொட்டுக்கடலாம் நம்ம ஆட் பண்ணும்போது சட்னி வந்து சலசலன்னு இல்லாமல் உங்களுக்கு நல்ல ஒரு திக்னஸாக வரும் உங்களுக்கு. ஸோ வந்து ரொம்ப வதக்கக்கூடாது, ஓரளவுக்கு இருந்தால் போதும். ஏன்னா எப்படி இருந்தாலுமே நம்ம வந்து அரைக்க தாங்க போகிறோம். நல்லா வந்து வதவிடுச்சு. இப்போ இந்த நேரத்தில் நம்ம ஆட் பண்ண போது சின்னதாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து புளி எடுத்து போட்டுடலாங்க. நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நம்ம புளி ஆட் பண்ணிட்டோம். இப்போ நல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு திருப்பி திருப்பிட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு திருப்பு திருப்புங்க. இப்போ பாருங்க நல்லா வதவிடுச்சு. எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால என்ன செய்யறதுனே தெரியலங்க. அதனால வந்து காலையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சேன். ஸோ இது வயசானவங்க கூட சாப்பிட்லாம், அவ்வளோ அருமையாக இருக்கும். வாயில் அப்படியே இறங்கும், சுவாயின்னு இறங்கும். இப்போ வந்து நல்லா வதவிடுச்சுங்க. இப்போ இந்த நேரத்தில் வந்து நம்ம ஸ்டவ்வை நல்லா ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அரைச்சிடலாங்க ஃபைன் பேஸ்ட்டாக. ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம மூடியை போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். இந்த ஊற்றிடலாங்க தாளிச்சது. பாருங்க, சூப்பரான என்னுடைய ஸ்டைலில் ரோட்டு கடை வெங்காய சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு கூட ஒரு ஊத்தாப்பம் வாங்க சர்வ் பண்ணிடலாம். இப்போ பாருங்க, சுட சுட ஊத்தாப்பங்க அப்படியே அடுக்கிட்டே போகிற பாருங்களேன், வேற லெவல் இருக்குது. சாப்பிட்ணுன்னு இப்போவே தோணுதுங்களா? வேற லெவல் காம்பினேஷனுங்க. அது கூடவே பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணா சொல்லி கொடுத்த ஒரு ரோட்டு கடை சட்னி வேற லெவலில் இருக்குது. பார்க்கவே ஜொலி ஜொலிக்குதா? இந்த மாதிரி ரெசிபி ஏன் இன்னும் மிஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த ரோட்டு கடை சட்னிக்கும் இந்த அருமையான இந்த ஊத்தாப்பக்கும் வேற லெவல் காம்பினேஷனுக்கு வாயில் அப்படி தேன் போடும்போது அம்புட்டு ருசியாக இருக்கும். ஏன்னா இதில் எல்லாமே நம்ம வந்து பொட்டுக்கடலை ரொம்ப நல்லதுங்க. அது கருப்பு உளுந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். வெங்காயம், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், தக்காளி, இவ்வளோ இன்க்ரீடியன்ஸுங்க. கறி லீவ்ஸு வித் கொத்தமல்லி எல்லாமே ஆட் பண்ணி நம்ம செஞ்சுருக்கோம். இதெல்லாம் உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. நான் சொல்கிற மெத்தடை நீங்களும் செஞ்சு பாருங்கள், நல்லா ருசி வரும். இதில் புளிப்பும் இருக்குது, காரமும் இருக்குது, எல்லாமே கலந்துருக்குங்க. இதுக்கு மேலே இந்த வீக்கெண்ட் அதுமா வேற என்னங்க ஸ்பெஷல் வேணும்? இவ்வளோ நாளைக்கு தான் வந்து ஹோட்டலே சாப்பிட்டுட்டு இருப்பீங்க இட்லி தோசைன்ட்டு. பாரு, இந்த மாதிரி ஒரு ரெசிபி நீங்களே வீட்டில் சுலபமாக ட்ரை பண்ணலாம். கொஞ்சம் சிரமம் பார்க்காம இந்த மாதிரி ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். இது மார்னிங் டிஃபனாகவும் எடுத்துக்கலாம், பட் நைட் டின்னராகவும் கூட எடுத்துக்கலாம். இது குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. ஏன்னா மோஸ்ட்டாக நிறைய பசங்க கேரட் சாப்பிட மாட்டாங்க, காய்கறினாவே வெறுக்குவாங்க, எல்லாம் நான்வெஜ்ல இப்போ இறங்கிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து வீக்கெண்ட் அதுமா கொஞ்சம் சிரமம் பார்க்காம காலையில் கொஞ்சம் சுறுசுறுப்பாக எழுந்து இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்களும் ஆரோக்கியமாக இருப்பாங்க, உங்களுக்கும் நல்லதுங்க. பசங்க பெண் பிள்ளைகளுக்கு இதில் வந்து கருப்புளுந்து மெயின் நம்ம ஆட் பண்ணியிருக்கோங்க. ஸோ கருப்புளுந்து ஆட் பண்ணும்போது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது.
இடுப்பு எலும்பு வந்து வலுப்பெறுங்க. அதனால கருப்பு உளுந்து ஆட் பண்ணியிருக்கேன். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். இதில் நான் 3 இன்க்ரீடியன்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட் சீக்ரெட் ரெசிபின்னு சொல்லியிருக்கேன். நான் ஆல்ரெடியே சொல்லியிருந்தேன்ல உங்களுக்கு 3 சீக்ரெட் டிப்ஸ்ன்னு சொல்லிட்டு, அதை வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், அதுக்கு தான் நான் சொல்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி, சீரகம் எல்லாமே நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா ஒரு லைக், ஒரு ஷேர், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய Trending Samayalக்கு ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாது. இப்போ பாருங்கள், உங்கள் முன்னாடி நான் டேஸ்ட் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு நம்மளும் பார்த்துடலாமே. எனக்கு இப்போவே வாய் ஊறுதுங்க அந்த ரோட்டு கடை சட்னிங்க. இப்போ மறுபடியும் நானே வந்து செய்கிறேன். நான் அடிக்கடிக்கு போவேன் கடைக்கு. அப்போ அந்த அண்ணா வந்து செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ வந்து செஞ்சு கொடுக்கும் போது எனக்கு நல்லாயிருக்கும். அதை எப்படி செஞ்சீங்கன்னு கேட்ட ஒரு தடவை ரெசிபி. ஸோ நம்மளும் செஞ்சு பார்க்கலாமே, எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறணும்னு நினச்சேன். சரி அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பார்க்கலாம் இருங்க. அந்த ஃபீல் வரும் இது உண்மையாவே. இன்னும் வார்த்தையிலங்க என் வாய், ஐயோ இந்த புளிப்பு அந்த காரம் அவ்வளோ நல்லா இருக்குங்க. தேவைப்பட்டால் நீங்கள் இது கூட ஆட் பண்ணிக்கலாங்க. அப்படியே சாப்பிட்ணும் சாப்பிட்ணுன்னு தோணுது. தேவைப்பட்டால் வந்து நீங்கள் புதினா கூட ஆட் பண்ணிக்கலாம். இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிடலாம். என்னால் சொல்ல முடியலங்க, அம்புட்டு ருசியாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு ஷேர், ஒரு லைக் பண்ணுங்கள்.
மறக்காமல் என்னுடைய Trending Samayalக்கு ஒரு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணாமல் மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும்.
என்னுடைய சேனல் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி சூப்பரான டேஸ்டி ரெசிபிக்கு இப்போ கூட அதேமாரி விடைபெறுவது. Take care, love you all, bye bye, see you tomorrow.